ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முத்தி போயிடுச்சு. இன்றைக்கி எல்லாத்தையுமே எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மாடிக்கு வந்தாச்சு. வெயில் பார்த்தீங்கன்னா மணி பத்தரை மணி போல் தான் ஆகுது. செம்ம வெயில். வெண்டைக்காய் நல்லா முத்தி போய் பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் நல்லா வெளி வெளியே தெரியுது. அந்தளவுக்கு நல்லா முத்தி போயிடுச்சு. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி எடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. கொஞ்சம் இந்த மாடியை சுற்றியும் தென்னை மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா தெரியுது. இல்லைன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போல்.
சரண்யா சரண் ஹாய். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொஞ்சம் மியூசிக் ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான் மியூட் பண்ணி வச்சுருந்தேன். கோவிலில் வந்து இது டைம் சொல்லுவாங்க இல்லையா, அது சாங் போய்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் வந்து மியூட்டில் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்துக்கு வந்து வந்தாச்சு. வெண்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முத்தி போயிடுச்சு. எல்லாத்தையுமே இன்றைக்கி எடுத்து விட்டுடலாம். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கடகடன்னு வளர்ந்துட்டு ஒரு நாள் தான், ஒரு நாளுக்கு மேலே வளர்ந்த பிறகு விட்டுட்டோம்னா நல்லா முத்தி போயிடுது. அந்தளவுக்கு காய் நல்லா இருக்குது. இன்றைக்கி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். விதைக்கு தான் போடலாம் போல், சமையலுக்கெலாம் எடுக்க முடியாது. விதைக்கு கட் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே வெண்டைக்காய் வந்து செடியோடயே இருக்கவும் மற்ற பூ பூத்துச்சுன்னா அதிகமாக காய் வைக்க மாட்டுது. அதனால இன்னைக்கு எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுற வேண்டியதான். லைவ்ல வந்து ஆறு பேர் இருக்கிறீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க, கமெண்ட் எது வந்தாலும் சொல்லுங்கள். நீ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா எடுத்தா ஸ்ட்ராங்காக இருக்குது, எடுக்கவே முடியலை. சிசர் வச்சு தான் கட் பண்ணுற மாதிரி இருக்குது.
இந்த காயுமே அப்படியே கட் பண்ணிக்கிடுவோம். சமையலுக்கு எடுக்கலான்னு சொல்லி தான் ஒரு ரெண்டு நாள் விட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கடகடன்னு வளர்ந்துருச்சு. எல்லாமே விதைக்கு தான் எடுக்கலாம் போல். அந்தளவுக்கு வெண்டைக்காய் ஒன்று ரெண்டு தான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கட் பண்ணவே முடியல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா முத்தி போயிடுச்சு வெண்டைக்காய், ரொம்ப எடுக்காமல் விட்டுட்டு. வெயிலில் ரெண்டு நாள் வச்சோம்னா நல்லா காஞ்சி போயிடும். விதைக்கு போட்டுடலாம் நம்ம. அப்புறம் விதை போடும்போது உங்களுக்கு ல வீடியோ வந்து காமிக்கிறேன். இந்த வெண்டைக்காய்லாம் மீடியம் சைஸ் தான் இருக்குது, ஆனால் நல்லா முத்தி போயிடுச்சு. இந்த வெண்டைக்காயுமே கட் பண்ணி விட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்து எல்லாமே முத்தின கத்து வெண்டைக்காய் தான். அப்படியே செடியிலே எடுக்காமல் விடவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்தி போய் கிடக்கு. தண்ணி செடிக்கு ரெண்டு நாளாக வந்து விடவே இல்லை, ரொம்ப எல்லாமே கே காஞ்சி போயிருக்குது. நாளைக்கு வந்து எல்லாத்துக்குமே விட்டுறணும். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் கொஞ்சம் நிழலாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்ற எல்லா இடமுமே சரியான வெயில். மாடியில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கும், கொஞ்சம் நிழலாக இருக்கும் வீட்டுக்கு. இல்லைன்னா வீட்டு உள்ளே இருக்க முடியாது, அவ்வளோக்கு ஹீட்டாக இருக்கும். இந்த எடுத்த வெண்டைக்காயை போக வந்து மீதி இருக்குது, அதையும் வந்து எடுத்து விட்டுருக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காயும் எடுத்து விட்டுலாம். இன்னும் ரெண்டு காய் கிடக்கு, அதையுமே கட் பண்ணி விட்டுருவோம். இது கொஞ்சம் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நசீர் நசீர் ஹாய் ஹாய்ப்பா. பார்த்தீங்கன்னா அந்த மாடியில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நல்லா முத்தி போயிடுச்சு. அது விதைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. பிஞ்சுலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா முத்தி போயிடுது. இது என்ன ரக ரகத்தை சேர்ந்ததுன்னே தெரியல. இது மீடியம் சைஸெல்லாம் வெண்டைக்காய் தான் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா விதை நல்லா இருக்குது. இது ஒரு ரகம் போல், இது எப்படின்னு என்னென்னு தெரியலை. அதையும் கட் பண்ணி விட்டுருவோம். நாளைக்கு வந்து நம்ம வந்து குழம்புக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா அது அப்படியே முத்தி போயிடுது. இது பார்க்க மீடியம் சைஸ் அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் வந்து உள்ளே நல்லா நிறைய விதை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எடுத்து விட்டுட்டேன். இன்னும் வந்து ஒன்று இருக்குது, அதையும் எடுத்து விட்டுடலாம். இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் வச்சு வளர்த்து ஒரு செடியிலேருந்து காய் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய லைவ்ல இதே சொல்லிட்டேன், திரும்பி திரும்பி சொல்ல வேணான்னு தான் பார்க்குறேன். இந்த செடிகளுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தான். ரொம்ப பராமரிப்பாக அதை வந்து வளர்த்தா தான் நம்ம வந்து அதுலேருந்து காய்கறிலாம் வந்து எடுக்க முடியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து விதைக்கு தான் போடணும். ரொம்ப இதை முத்தி போச்சு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
பார்த்திங்கன்னா எட்டு காய் போல் கிடக்குது. எல்லாமே முத்தின காய் தான். எல்லாத்தையுமே இன்றைக்கி அறுவடை பண்ணி விட்டுட்டேன். இது ரெண்டு கொஞ்சம் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து குழம்புக்கு வந்து வச்சுக்கலாம். ஒரு விரல் தண்டி தான் இருக்குது. இவ்வளோ தான் இது மீடியம் சைஸ் அளவுக்கு வளர்றது போல். போன டைம் மழை டைம்லாம் வச்சுருந்தா நல்லா பெரிய பெரிய வெண்டைக்காய் இருந்துச்சு, முத்தெல்லாம் இல்லை. இந்த டைம் எல்லாமே நல்லாமே முத்தி போயிடுச்சு. இது அன்றைக்கி கத்திரிக்காய் விதை போட்டிருந்தேன், நல்லா காஞ்சு போயிருந்தது. லைவில் கூட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா கத்திரிக்காய் விதை எடுக்கிறத பற்றி. அது பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சு போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் வச்சோம்னா நல்லா காஞ்சிரும். அப்புறம் வந்து விதைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் போல், அந்த அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு காலையில் வந்து கொஞ்சம் வெண்டைக்காயெல்லாம் இருந்தது, வெண்டைக்காய் கீரை விதையெல்லாம் இருந்தது. அதை போடலான்னு பார்த்தேன். வெயில் இல்லை, சரியான வெயில். பதினோரு மணிக்கு மேலே டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால சரி இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அது போடும்போது உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேன்.
வெண்டைக்காய் எடுத்துட்டீங்களாக்கா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஒரு ஏழு எட்டு காய் போல் நல்லா முத்தி போயிடுச்சு. அதையும் எடுத்துட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி கத்திரிக்காய் போட்டிருந்தேன் விதை, அதுவும் நல்லா காஞ்சி போயிடுச்சு. அது தண்ணியாக ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தோம்னா நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு விதைக்க வே சாக்கில் வந்து விதைக்கு போட்டுடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது இன்றைக்கி, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இதுவுமே அப்படி தான் பிஞ்சிலே நல்லா முத்தி போயிடுது. இதையுமே எடுத்துக்குவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எடுக்கவே முடியல. மீத கத்திரிக்காய் எல்லாமே நல்லா பிஞ்சாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனால் போதும் போல். இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு மூணு காய் தான் கடந்துச்சு, அதையுமே எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ தான் இதுக்கு அளவு போல். இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அதுவுமே முத்தலாக போயிடும். இன்றைக்கி வந்து இதையுமே எடுத்து விட்டாச்சு. இன்னொரு கத்திரிக்காய் கூட இருக்குது, அதையும் வந்து எடுத்துக்கலாம். இது நல்லா முத்தலாக போயிடுச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னா பழத்து போயிடும் போல். பச்சை மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. அதனால் வந்து எடுக்க வேணாம், ரெண்டு மூணு வாரம் ஆகட்டும்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டேன்.
சின்ன பச்சை மிளகாய் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த காய் இது. வெண்டைக்காய் நல்லா முத்தி போயிடுச்சு, அதை விதைக்கு தான் போடணும். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு எடுத்துக்கலாம். புதினாலாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. இன்றைக்கி எந்த செடிக்குமே தண்ணி ஊற்றலை, அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க எல்லாம் அதுவுமே வாடின மாதிரி தான் இருக்குது. இது வந்து கீரை. புதினாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணம் உரம் இருக்குது இல்லையா, மாட்டு சாணம், அதுதான் வந்து உரம் போடுறது. ரொம்ப நல்லா வளருது. இது பசலைக்கீரை வந்து நல்லா இப்போ தான் பச்சைலாம் துளுத்தி வருது. கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா நல்லா கீரைக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரோஸ் செடி வந்து அன்றைக்கி கட் பண்ணி விட்டேன். துளிர்க்குதா என்னன்னு தெரியலை, நாள் ஆனால் தான் தெரியும் எப்படி வரும்னு தெரியலை, பார்ப்போம். திருக்குமரன் பொன்னையன் ஹாய். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் இருக்குது, விதையை வந்து போட்டு விட்டலான்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ மணலும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து சாண உரம் கலந்த கலவை மாதிரி தான் உள்ளது. விதை போட்டு விட்டுட்டு நம்ம முளைச்சதோட பார்த்திங்கன்னா வேறு ஒரு க்ரோ பேக்கோ இல்லைன்னா வந்து சாக்கு பையில வந்து மாற்றிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டா வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஒன்றும் பண்ண முடியலை.
முள்ளங்கி வந்து வச்சு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தான் வச்சேன். அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அது எப்போ அறுவடை பண்ணுறதுனே தெரியல. இது ஃபுல்லுமே எல்லாமே முள்ளங்கி தான். அன்னைக்கு வந்து கத்தரிக்காய் விதை எடுத்தேன் இல்லையா, அதில் உள்ள தோல் சீட் புல்லுமே இப்போ இதில் போட்டு விட்டுட்டேன். அந்த உரமாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து போட்டு விட்டுருக்குறேன். அதுவும் நல்லா கனிச்சு போனாப்புல இருக்க தண்ணி ஊற்றுனோம்னா நல்லா இருக்கும் போல். இந்த சைடு வந்து கத்தாழை வச்சு விட்டுருக்குறேன். தண்ணி ஊற்றினா கொஞ்சம் நல்லா தெரியும். இது எல்லாமே தக்காளி தான். தக்காளி ஃபுல்லுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுன்னா பழுத்ததோடு பார்த்திங்கன்னா போட்டுடுறது. அது வந்து செடியாக முளைச்சிருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுச்சு. வெயில் பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியல மாடியில், ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டேன் செடியில் உள்ளதெல்லாம். இது ஃபுல்லுமே எல்லாமே கீரை விதை தான். அன்றைக்கி கீரை எடுத்ததில் வச்சுருக்கேன். இது வந்து பழைய வெண்டைக்காய் உள்ள விதை விதை அதோட இதையும் சேர்த்து வச்சுருவோம். வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இருந்துச்சுன்னா நல்லா எல்லாமே காஞ்சி போயிடும். அப்புறம் எடுத்து நம்ம வந்து விதைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே வந்து விதைக்கு தான் போடலாம் போல். அதனால் இப்படியே வச்சுட்டோம்னா வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாரம் வெயிலே இருந்துச்சுன்னா காஞ்சி போயிடும். அப்புறம் வந்து செடிக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கத்தரிக்காய் வந்து குழம்புக்கு வந்து எடுத்துக்கிட்டேன்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த இயற்கையான உரங்களை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ரொம்ப குழம்புக்குமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கையால் வந்து ஒரு செடி வச்சு வளர்த்து அதுலேருந்து காய்கறி வந்து எடுத்து நம்ம சமைக்கும் பொழுது. இந்த கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து போயிடுச்சு. இது வந்து குழம்புக்கு கொஞ்சம் போடலாம் போல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ண வெண்டைக்காய் கத்திரிக்காயெல்லாம் உங்களுக்கு லைவில் வந்து கொடுத்துருந்தேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். லைவில் வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு ஒரு லைவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.